ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவில் ஒரு பழைய வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுக்குள்ளே யாராவது போனால் திரும்பி வரமாட்டாங்கன்னு ஊர் மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அந்த ஊரில் சுட்டி பையன் ஒருத்தன் இருந்தான். அவன் தான் ராமு. ராமுவுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. ரொம்ப தைரியமான பையன். ஒரு நாள் ராமுவும் அவனோட நண்பன் சோமுவும் அந்த பழைய வீட்டை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. சோமு சொன்னா, ராமு, அந்த வீட்டுக்குள்ளே பேய் இருக்குதாம், அதனால தான் அங்கே போனவங்க யாரும் திரும்பி வரல. அதுக்கு ராமு சிரிச்சுக்கிட்டே சொன்னான், அதெல்லாம் சும்மா கதை, பேய்க்கு எல்லாம் கிடையாது. நான் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சவால் விட்டான். சோமுவுக்கு ஒரே பயம். வேண்டாம் ராமு, அது ரொம்ப ஆபத்து, நாம் போக வேண்டாம் அப்படின்னு தடுத்தான். ஆனால் ராமு கேட்கல. நீ பயந்தா இங்கேயே இரு, நான் மட்டும் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமு மட்டும் தைரியமாக அந்த வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். சாயங்கால நேரம், சூரியன் மெதுவாக மறைஞ்சிட்டு இருந்துச்சு. காட்டுக்குள்ள பூச்சிகளோட சத்தம் மட்டும் கேட்டுச்சு. ராமு அந்த பழைய வீட்டை நெருங்க நெருங்க காற்று விறுன்னு அடிச்சுது. அந்த வீட்டை பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. மரக்கதவெல்லாம் உடஞ்சி ஜன்னல் கண்ணாடியெல்லாம் நொறுங்கி போயிருந்தது. ராமு மெதுவாக அந்த வீட்டு கதவை தள்ளுனான். கீச் அப்படின்னு ஒரு பயங்கரமான சத்தத்தோட கதவு திறந்துச்சு. உள்ள ஒரே இருட்டு. ராமு தன்னோட பாக்கெட்ல இருந்து ஒரு சின்ன டார்ச் லைட்டை எடுத்து ஆன் பண்ணான். அந்த வெளிச்சத்தில் வீடு முழுக்க சிலந்தி வலைகளும் தூசியுமா இருந்துச்சு. ராமு ஒவ்வொரு அடியாக மெதுவாக எடுத்து வச்சான். அவனோட கால் சத்தம் அந்த அமைதியான வீட்டில் எதிரொலிச்சது. திடீர்னு மாடியிலிருந்து டப் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ராமு ஒரு நிமிஷம் நின்று உஷாரா மேலே பார்த்தான். யார் அங்கே அப்படின்னு மெதுவாக கேட்டான். எந்த பதிலும் வரல. ராமுவுக்கு லேசாக பயம் வர ஆரம்பிச்சது. இருந்தாலும் தன்னோட தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு மாடி படிக்கட்டில் ஏற ஆரம்பித்தான். படிக்கட்டெல்லாம் ரொம்ப பழையதாக இருந்துச்சு. ஒவ்வொரு அடி வைக்கும் போதும் கீச் கீச்னு சத்தம் போட்டுச்சு. மாடிக்கு போனதும் அங்கே நிறைய அறைகள் இருந்துச்சு. ராமு முதல் அறையோட கதவை மெதுவாக தள்ளுனான். உள்ள ஒரு பெரிய கட்டில் இருந்துச்சு. அது மேலே ஒரு வெள்ளை நிற போர்வையை யாரோ மூடி வச்ச மாதிரி இருந்துச்சு. காற்றுல அந்த போர்வை லேசாக அசைஞ்சது. ராமுவுக்கு நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்கிட்டது. ராமு மெதுவாக அந்த கட்டில நோக்கி போனான். அந்த போர்வையை மெதுவாக விலக்கி பார்க்க போனான். அப்போது திடீர்னு அந்த போர்வைக்கு அடியிலிருந்து ஒரு பூனை மீ ஆஃப் அப்படின்னு கத்திக்கிட்டே வெளியில் ஓடுச்சு. ராமு நிம்மதி பெருமூச்சு விட்டான். அப்பாடா, பூனை தானா அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டான். அடுத்த அறைக்குள்ளே போனான். அந்த அறை முழுக்க பழைய பொம்மைகளாக இருந்துச்சு. ஒரு மூலையில் ஒரு மர குதிரை பொம்மை இருந்துச்சு. ராமு அந்த பொம்மையை பார்த்துட்டு இருந்தப்ப அதுதானா முன்னும் பின்னுமா ஆட ஆரம்பிச்சது. ராமுவுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன இது, காற்று கூட அடிக்கல, ஆனால் இந்த குதிரை மட்டும் ஆடுதே அப்படின்னு யோசிச்சான். திடீர்னு அந்த அறையில இருந்த எல்லா பொம்மைகளும் லேசாக அசைய ஆரம்பிச்சது. ஒரு பொம்மையோட தலை திரும்பிச்சு, இன்னொரு பொம்மையோட கை ஆடுச்சு. ராமுவுக்கு பயத்தில் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது.
இது பேயோட வேலை தான் அப்படின்னு முடிவு பண்ணான். ஐயோ, இங்கேருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேகமாக அந்த அறையை விட்டு வெளியில் ஓடி வந்தான். படிக்கட்டில் இறங்கி ஓடும்போது யாரோ சிரிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. அது ஒரு சின்ன குழந்தையோட சிரிப்பு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த சிரிப்பு கொஞ்சம் பயங்கரமாகவும் இருந்துச்சு. ராமு திரும்பி பார்த்தான். மாடியில் ஒரு சின்ன பொண்ணு நின்றுட்டு இருந்துச்சு. அது ஒரு வெள்ளை நிற கவுன் போட்டிருந்துச்சு. அது ராமுவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கையாட்டுச்சு. ராமு பயத்தில் உறைஞ்சு போய் நின்னான். நீ யாரு அப்படின்னு திக்கி திக்கி கேட்டான். அந்த பொண்ணு எதுவும் பேசலை. சிரிச்சுக்கிட்டே காற்றுல மெதுவாக மிதக்க ஆரம்பிச்சது. ராமுவுக்கு அப்பதான் புரிஞ்சது, அது ஒரு ஆவி அப்படின்னு. அவ்வளோதான், ராமு தலைதெறிக்க ஓட ஆரம்பிச்சான். வீட்டு வாசலை நோக்கி ஓடும்போது கதவு தானா டமார்னு மூடிக்கிச்சு. ராமு கதவை திறக்க முயற்சி செஞ்சான். ஆனால் கதவு கொஞ்சம் கூட அசையலை. ஜன்னல் வழியாக குதிச்சு ஓடலான்னு பார்த்தா ஜன்னல் கம்பியெல்லாம் தானா வளைஞ்சு மூடிக்கிச்சு. ராமு அந்த வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டான். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சான். ஆனால் அவனோட சத்தம் வெளியில யாருக்கும் கேட்கல. அந்த சின்ன பொண்ணு ஆவி மெதுவாக ராமுவை நோக்கி மிதந்து வந்துச்சு. ராமு பயத்தில் கண்ணை மூடிக்கிட்டான். அந்த பொண்ணு ராமு பக்கத்தில் வந்து அவனோட கையில் ஒரு சின்ன பெட்டியை கொடுத்துச்சு. ராமு பயந்துக்கிட்டே கண்ணை திறந்து பார்த்தான். அந்த பெட்டி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது என்ன அப்படின்னு கேட்டான். அந்த ஆவி பொண்ணு சோகமாக பேசுச்சு. என் பேரு மாயா. நான் ஒரு மாயாஜாலக்காரியோட பொண்ணு. என்னோட அம்மா ஒரு கெட்ட மந்திரவாதி கிட்ட சண்டை போடும்போது அந்த மந்திரவாதி எங்களை இந்த வீட்டுக்குள்ள சிறை வச்சுட்டான். இந்த வீட்டுக்குள்ள வர்றவங்களை பயமுறுத்தி வெளியில அனுப்பினாதான் நாங்கள் இங்கேயே இருக்க முடியும். ஆனால் நீ ரொம்ப தைரியமாக இருந்த, அதனால உன்கிட்ட உதவி கேட்குறேன். ராமுவுக்கு இப்போ பயம் போயிருச்சு. நான் என்ன உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டான். மாயா சொன்னாள், இந்த பெட்டிக்குள்ள ஒரு மந்திரக்கல் இருக்கு. இந்த வீட்டுக்கு நடுவில் இருக்கிற ரகசிய அறைக்கு போய் அந்த மந்திரக்கல்லை அங்கே இருக்கிற பீடத்தில் வச்சா நாங்களும் போத்து இந்த வீட்டிலிருந்து விடுதலை ஆயிடுவோம். ஆனால் அந்த அறைக்கு போகிற வழி ரொம்ப ஆபத்தானது. நிறைய புதிர்களுக்கு நீ விட சொல்லணும். ராமு தைரியமாக சொன்னான். கவலைப்படாத மாயா, நான் உனக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறேன். மாயா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே முதல் புதிருக்கான வழியை காட்டுச்சு. முதல் புதிர் அந்த பேசும் ஓவியத்துக்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போச்சு. ராமு ஒரு பெரிய அறைக்குள்ளே போனான். அங்கே சுவத்தில் ஒரு ராஜா மாதிரி ஒரு ஓவியம் இருந்துச்சு. ராமு அந்த ஓவியம் பக்கத்தில் போனதும் அந்த ஓவியம் பேச ஆரம்பிச்சது. தைரியமான சிறுவனே, என்னிடத்தில் உள்ள புதிருக்கு விடை சொன்னால் அடுத்த வழி உனக்கு தெரியும். பறக்க முடியும், ஆனால் இறக்கைகள் இல்லை. அழ முடியும், ஆனால் கண்கள் இல்லை. நான் யார்?
அப்படின்னு கேட்டுச்சு. ராமு கொஞ்ச நேரம் யோசிச்சான். பறக்கும், ஆனா இறக்கை இல்லை. அழும், ஆனா கண்ணு இல்லை. மேகம் அப்படின்னு சத்தமா சொன்னான். சரியான விடை அப்படின்னு சொன்ன அந்த ஓவியத்துக்கு பக்கத்துல இருந்த சுவர் மெதுவா திறந்து ஒரு ரகசிய வழியை காட்டுச்சு. ராமு சந்தோஷமா அந்த வழிக்குள்ள போனான். அந்த வழி ஒரு பெரிய நூலகத்துக்குள்ள கொண்டு போச்சு. அங்க ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருந்துச்சு. மாயா மறுபடியும் தோன்றி, அடுத்த புதிர் இந்த புத்தகங்களுக்குள்ள இருக்கு. எந்த புத்தகத்துக்கு முதுகுத்தண்டு இருக்கு ஆனா எலும்புகள் இல்லையோ, அந்த புத்தகத்தை எடுத்தா அடுத்த வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சா. ராமு ஒவ்வொரு புத்தகமா பார்த்தான். எல்லா புத்தகத்துக்கும் அட்டை இருந்துச்சு. அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது, புத்தகத்தோட நடுப்பகுதியைத்தான் ஸ்பைன், அதாவது முதுகுத்தண்டுன்னு சொல்லுவாங்க. உடனே மனித உடற்கூறியல் அப்படின்னு எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை எடுத்தான். அவன் அந்த புத்தகத்தை எடுத்ததும் அந்த புத்தக அலமாரி மெதுவா நகர்ந்து இன்னொரு ரகசிய படிக்கட்டை காட்டுச்சு. ராமு அந்த படிக்கட்டில் இறங்கி போனான். கீழே ஒரு பெரிய அறை இருந்துச்சு. அந்த அறைக்கு நடுவில் ஒரு பீடம் இருந்துச்சு. அந்த பீடத்தை சுற்றி தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. ராமு பீடத்தை பார்த்தான். அதில் ஒரு கல்லை வைக்கிற மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. இதுதாம்மா அந்த இடமா இருக்கணும் அப்படின்னு நினச்சான். ஆனால் அந்த பீடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சிலந்தி மாதிரி ஒரு பயங்கரமான உருவம் நின்றுட்டு இருந்துச்சு. அதுதான் அந்த கெட்ட மந்திரவாதி அமைச்சிருந்த காவல் பூதம். அது ராமுவை பார்த்ததும் கோவமாக சத்தம் போட்டுச்சு. மாயா மறுபடியும் தோன்றி, ராமு ஜாக்கிரதை, இதோட நிழல் மேலே மட்டும் பட்டா போதும், நம்ம கல்லா மாறிடுவோம். இதோட கண்ணை பார்க்காம வேகமாக அந்த பீடத்தில் கல்லை வச்சுடு அப்படின்னு சொன்னான். ராமு தன்னோட டார்ச் லைட்டை அந்த பூதத்தோட கண்ணில் அடித்தான். அந்த வெளிச்சத்தால் பூதத்தால் சரியாக பார்க்க முடியல. அந்த நேரத்தை பயன்படுத்தி ராமு வேகமாக தண்ணியை தாண்டி ஓடி அந்த பீடத்தில் மந்திர கல்லை வச்சான். கல்லை வச்சதும் அந்த அறை முழுக்க ஒரு பிரகாசமான வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சம் பட்டதும் அந்த காவல் பூதம் கத்திட்டே சாம்பலாக மாறிச்சு. வீடு முழுக்க இருந்த அந்த பயங்கரமான சக்தி விலகுச்சு. மாயாவும் அவளோட அம்மாவும் ராமு முன்னாடி தோன்றினாங்க. ரொம்ப நன்றி ராமு, உன்னால தான் எங்களுக்கு விடுதலை கிடைச்சது. நீ ரொம்ப நல்ல தைரியமான பையன் அப்படின்னு மாயாவோட அம்மா சொன்னாங்க. மாயா சிரிச்சுக்கிட்டே, ஆமா நீ தான் எங்களோட ஹீரோ அப்படின்னு சொன்னான். பழைய வீடு இப்போ ஒரு அழகான அரண்மனை மாதிரி மாறிடுச்சு. ராமு அவங்க கிட்ட விடை பெற்றுக்கிட்டு சந்தோஷமா தன்னோட கிராமத்துக்கு திரும்பி போனான். சோமு ராமு திரும்பி வந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். ராமு நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அன்னைக்கிலேருந்து ராமு அந்த ஊரோட ஹீரோ ஆயிட்டான். பயங்கிறது இருட்டில் இருக்கிற ஒரு நிழல் மாதிரி தான். தைரியங்கிற விளக்கை ஏற்றினா பயந்தானா ஓடி போயிடும்னு எல்லாருக்கும் புரிஞ்சுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.